ரதோற்சவம், தேரோட்டம். ஊர்கூடி தேரிழுப்போம் என்பது ஒரு சமநிலை பாவம். இது ஒற்றுமைக்கு பாதை காட்டுவது. தேர் என்றாலே பொதுவாக பக்தர்களுக்கு நினைவு வருவது குருட்சேத்திரம். திருமலை தெய்வம் திருவேங்கடமுடையான் பிரம்மோற்சவத்தில் எட்டாம் நாள் காலை ரதோற்சவம் எனும் தேரோட்டம். இந்த எட்டு என்ற எண் ஒரு மாயை, கவனிக்க வேண்டும். கிருஷ்ணன் எட்டாவது குழந்தை வசுதேவருக்கும் தேவகிக்கும். கங்காபுத்திரன் பீஷ்மர் எட்டாவது குழந்தை, சகுனியும் எட்டாவது குழந்தை. இது மாயையின் எண். ஆகவே மாயை எனும் மண்மேட்டை சரியாக அமைத்து தேரோட்டுகிறான் குருட்சேத்திரத்திலே கண்ணன். குருட்சேத்திரம் தர்மக்ஷேத்திரம். மகாபாரதம் வனபர்வம் எண்பத்து மூன்றாவது அத்தியாயத்திலும் சல்ய பர்வம் ஐம்பத்து மூன்றாவது அத்தியாயத்திலும் குருட்சேத்திரத்தின் பெருமை விசேஷமாக விளக்கப்படுகிறது. சரஸ்வதி நதியின் தென்புறத்திலும் துருஷத்வதி நதியின் வடபுறத்திலும் அதன் இடைப்பட்ட பகுதியில் இருக்கிறது என்று கூறப்படுகிறது. அதன் நீள அகலம் ஐந்துக்கு ஐந்து யோஜனை தூரம். இந்த யோஜனை என்பது பழங்காலத்தில் தூரத்தை அளக்க பயன்படுத்தப்பட்ட ஒரு வேதகால அளவாகும். இதன் சரியான அளவு சரியாக தெரியவில்லை எனினும் அதனால் அறிஞர்களிடையே கருத்து வேறுபாடு நிலவுகிறது. பொதுவாகச் சொன்னால் இது சுமார் ஏழு கிலோமீட்டரிலிருந்து பனிரெண்டு கிலோமீட்டர் வரை இருக்கலாம் என்று கருதப்படுகிறது.
அவ்வாறான குருட்சேத்திரம் அம்பாலாவுக்கு தெற்கேயும் டில்லிக்கு வடக்கேயும் உள்ளது. இப்பொழுதும் குருட்சேத்திரம் என்ற இடம் அங்கே காணப்படுகிறது. இதற்கு மற்றொரு பெயர் சமந்த பஞ்சகம் என்பது. இங்கு அக்னி, இந்திரன், பிரம்மா முதலிய தேவர்கள் தவம் செய்ததாக பேசப்படுகிறது. குரு மகாராஜனும் இங்கே உயரிய தவம் செய்தான். இங்கே இறப்பவர்கள் உத்தம கதியை பெறுகிறார்கள் என்றும் பேசப்படுகிறது. இந்த இடத்திலேதான் இந்த குருட்சேத்திர போர் துவக்கமாகிறது. அர்ஜுனனுடைய ரதம் மிகவும் விசாலமானது, சிறந்தது. அதற்கு மேல் பறக்கும் கொடி அனுமன் கொடி. அதில் ஸ்ரீ அனுமன் வீற்றிருந்தார். அந்த கொடி மிக அகலமானது, உயரமானது. நன்கு அலங்கரிக்கப்பட்ட, நன்கு பயிற்சி அளிக்கப்பட்ட, பலம் மிகுந்த, மிகவும் வேகமாக ஓடக்கூடிய நான்கு வெள்ளை நிற தெய்வீக குதிரைகள் பூட்டின ரதம். சித்திரரதன் என்ற கந்தர்வன் தன்னிடமிருந்த நூறு திவ்ய குதிரைகளில் நான்கினை அர்ஜுனனுக்கு கொடுத்தான். இவற்றில் எத்தனை கொலையுண்டாலும் எப்பொழுதும் நூறாகவே அவை இருக்கும், குறைவதில்லை. பூமியிலும் வானிலும் சொர்க்கத்திலும் செல்லக்கூடியவை. அந்த ரதமே அர்ஜுனனின் ரதம். காண்டவ வனம் எரிந்தபோது அக்னி தேவன் திருப்தி அடைந்து அர்ஜுனனுக்கு இந்த ரதத்தை அளித்தான். இத்தகைய பெரிய ரதத்தில் விளங்கிய பகவான் கிருஷ்ணன் அவனே தேரை ஓட்டினான். அவன் தேரோட்டி. மகாவீரனான அனுமன் பீமசேனனுக்கு வாக்கு கொடுத்திருந்தார். அதனால் அவர் அர்ஜுனனுடைய விசாலமான கொடியில் விளங்கினார். யுத்தத்தில் அவ்வப்பொழுது பயங்கரமான கர்ஜனை புரிந்தார். ஆத்மாவே தேருக்கு உடையவன், உடலே ரதம், புத்தியே தேரோட்டி, மனமே கடிவாளம் என்று அறிந்து கொள்ள வேண்டும். விவேகிகள் புலன்களை குதிரைகள் என்றும் போக விஷயங்களை அவற்றின் மார்க்கம் என்றும் கூறுகின்றனர். உடல், புலன்கள், மனத்தோடு கூடிய ஆத்மாவை அனுபவிக்கிறவன் என்றும் பேசப்படுகிறது.
புத்தியாகிய தேரோட்டி எப்பொழுதும் விவேகம் இல்லாதவனாகவும் மனக்கட்டுப்பாடு இல்லாதவனாகவும் இருந்துவிட்டால் அவனுடைய புலன்களும் தேரோட்டிக்கு அடங்காத துஷ்ட குதிரைகளைப் போல அவனுக்கு அடங்காது. புத்தியாகிய தேரோட்டி விஞ்ஞானமற்று மனம் கட்டுப்படாமலும் பரிசுத்தமில்லாமலும் இருந்தால் அந்த பேற்றை பெறமாட்டான், சம்சாரத்தைத்தான் அடைவான். ஆனால் எவனுடைய புத்தி என்னும் தேரோட்டி விவேகத்துடனும் மனக்கட்டுப்பாட்டுடனும் உள்ளானோ அவனுடைய எல்லா புலன்களும் தேரோட்டியின் நல்ல பயிற்சி பெற்ற குதிரைகளைப் போல வசப்பட்டு விடுகின்றன. கட்டுப்பட்ட மனமுடையவனே எப்பொழுதும் பரிசுத்தனாக இருக்கிறானோ அவன் பரமபதத்தை அடைவான். அவனுக்கு மறுபிறவி கிடையாது. புலன்களை விட, அதாவது சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம் முதலிய அந்த புலன்களை விட தன்மாத்திரைகள் மேலானவை, நுண்ணியவை, பலம் மிகுந்தவை. அவற்றைக் காட்டிலும் மனம் மேலானது. மனத்தை விட புத்தி மேலானது. புத்தியை விட ஆத்மா மேலானது. அதைவிட மேலானது மூலப்பிரகிருதி. அதைவிட புருஷன் மேலானவன். புருஷனுக்கு மேலே கிடையாது. அதுதான் எல்லை, அதுவே அடையத்தக்கது. இந்த பிரம்மோற்சவத்திலே ஒரு தங்கத்தேரும் உள்ளது. பிரம்மனுக்குரிய சிறிய பிரம்மரதமும் உள்ளது. இது பெரிய தேர். இந்த தேரில் எழுந்தருளி சேவை சாதித்தருளும் ஸ்ரீதேவி பூதேவி மலையப்ப சுவாமி மனதை ஒருநிலைப்படுத்த வேண்டும் என்பதனை மறைமுகமாக ரதோற்சவத்தில் தெரிவிக்கின்றார். மனிதன் மரணத்தின் போது கடைசி நேரத்தில் நினைக்கும் எண்ணங்களை முழுமையாக அவன் அடைவதில்லை என்பதும் தெளிவாகத் தெரிகிறது. இறந்த பிறகு நுண்ணியதாக உள்ளத்தில் படிந்துவிட்ட எண்ணத்திற்கு ஆட்பட்டு குறிப்பிட்ட நேரத்தில் அந்த எண்ணத்தை முழுமையாக நினைவில் பெறுகிறான்.
ஒருவரை நிழற்படம் எடுக்கும்போது எக்கணத்தில் நிழற்படம் எடுக்கப்படுகிறதோ அக்கணத்தில் அந்த மனிதன் எவ்விதம் இருக்கிறானோ அவ்விதம்தான் அந்த நிழற்படத்தில் உருவம் பதிகிறது. அதுபோல கடைசி காலத்தில் மனிதன் என்ன எண்ணுகிறானோ அதே நினைவின் உருவந்தான் நிழற்படத்தைப் போல அவன் உள்ளத்தில் பதிகிறது. அதற்கு பிறகு நிழற்படம் போல மற்ற உதவிப் பொருட்களின் சேர்க்கையினால் அந்த எண்ணம் வலுப்பட்டு அந்த நேரத்தில் சூலமாக வெளிப்படுகிறது. இங்கே உள்ளம்தான் நிழற்பெட்டியின் உள்ளே இருக்கும் படச்சுருள். அதில் ஏற்படும் நினைவுதான் பிரதிபிம்பம். வேறு சூட்சும சரீரத்தை பெறுவதுதான் நிழற்படம் எடுப்பது ஆகும். அதனால்தான் நிழற்படம் எடுப்பவர் எல்லோரும் எச்சரிக்கையாக முகத்தை மலர்ச்சியாக வைத்துக் கொள்ளுங்கள் என்று கூறுகிறார். அதை மதிக்காமல் இங்கும் அங்கும் பராக்கு பார்த்தால் நிழற்படத்தில் பதிவு மாறிப்போகிறது. அதுபோல எல்லா பிராணிகளையும் நிழற்படம் எடுக்கும் பகவான் மனிதனை எப்படி எச்சரிக்கிறார் தெரியுமா? உன்னை நிழற்படம் எடுக்கும் நேரம் மிகவும் நெருங்கிவிட்டது. உன் இறுதி நேரம் எப்போது என்று சொல்ல முடியாது. ஆகவே கவனமாக இரு. இல்லாவிட்டால் நிழற்படம் பாழாகிவிடும். இங்கு இடைவிடாது பகவானை சிந்தனை செய்வதே கவனமாக இருப்பதற்கு பொருள். பரமாத்மாவை தவிர வேறொன்றை சிந்திப்பதுதான் நிழற்படத்தை பாழாக்குவதாகும். ஆகவே கவனம் மனதில் இருக்க வேண்டும். மரணத் தருவாயில் எதை நினைத்து கொண்டு மனிதன் மரிக்கிறானோ அவன் அதையே அடைகிறான். எதை வாழ்க்கையில் அதிகமாக சிந்திக்கிறானோ அதுதான் கடைசி காலத்தில் நினைவுக்கு வரும். இது தீர்மானம் ஆன பிறகு பகவானை அடைய வேண்டும் என்ற விருப்பமுள்ள கடைசி நேரத்தில் பகவானையே நினைத்து கொள்வது மிக மிக அவசியம் என்று ஆகிவிட்டது. அந்த கடைசி நேரம் திடீரென்று வரலாம். எப்பொழுது வரும் என்று யாருக்கும் தெரியாது. ஆகவே இடைவிடாது பஜனம் செய்து கொண்டே யுத்தம் செய்வாயாக என்று ஸ்ரீமத் பகவத்கீதையிலே அட்சர பிரம்ம யோகத்திலே அத்தியாயம் எட்டில் பகவான் அற்புதமாக தேரோட்டியாக இருந்து இந்த திருவருளை பொழிந்தருளுகின்றான்.
மனித தேரை பகவான் ஓட்டுகிறான். ஆகவே மனிதா, நீ நல்ல நினைவுகளை, தர்ம சிந்தனைகளை தன் வாழ்க்கையோடு இணைந்து வாழ வேண்டும். அதுவே அந்த தேரோட்டியின் திருப்பாதங்களை பற்றி கொண்டால் தானாக அவனுக்கு அமையும். அனைத்தும் கிருஷ்ணார்ப்பணம். திருமலை தெய்வம் திருவேங்கடமுடையானின் பிரம்மோற்சவத்தின் எட்டாம் நாள் இரவு அஸ்வவாகனம் எனும் குதிரை வாகனம். அஸ்வம் என்றால் குதிரை என்று அனைவரும் அறிவர். பரி என்பதும் ஒரு பெயர். பரிமுகத்தான் என்பது பகவானுக்குரிய பெயர். பகவானின் அவதாரங்களில் முற்பட்ட அவதாரம் ஹயக்ரீவ அவதாரம். ஹயம் என்றால் குதிரை. காக்கும் கடவுளான திருமால் அசுரர்களான மது கைடபர் என்ற இருவரையும் சம்ஹாரம் செய்த பின்னர் மேலும் பல அசுரர்களோடு ஆயிரக்கணக்கான முறை போரிட்டு அவர்களையெல்லாம் சம்ஹரித்தார். இதனால் அவர் களைப்புற்றார், மிகவும் சோர்வானார். பத்மாசனத்தில் அமர்ந்தார். நான் பூட்டிய தனது வில்லை பூமியில் ஊன்றி கழுத்தை அதன் மீது சாய்த்து ஆழ்ந்த யோக நிஷ்டையில் உறக்கத்தில் ஆழ்ந்தார். திருமால் இவ்வாறு திடீரென்று தூக்கம் கொண்டபோது கதி கலங்கினர் தேவர்கள், பிரம்மா, சிவன் அனைவரும் சேர்ந்து திருமாலின் தூக்கத்தை எப்படியேனும் கலைத்து அவரை துயில் எழச் செய்ய வேண்டுமென்று வேண்டினர்.
பிரம்மனால் படைக்கப்பட்ட பூச்சியினங்களில் ஒன்றான கரையான் பூச்சி அந்த ஊன்றப்பட்ட வில்லின் நாண் நுனியினை கடித்து அரித்ததால் நாண் அறுந்த அந்த ஓசையில் இறைவன் துயிலெழுந்து விடுவார் என்று அவர்கள் எதிர்பார்த்தனர். பிரம்மாவின் கட்டளைப்படி கரையான்கள் ஒன்று திரண்டன. அவ்வாறு திரண்டு வில்லின் நுனியை அரிக்கத் தொடங்கின. நாண் அறுந்தது பேரொலியோடு. அந்த வேகத்தில் அந்த வில் திருமாலின் தலையை வெட்டி துண்டித்து விட்டது. திடுக்கிட்டு போனார்கள் இதை பார்த்து எல்லோரும். ஒரு முறை மகாவிஷ்ணு மகாலட்சுமியின் முகத்தை பார்த்து கேலி செய்தார். தேவியோ கோபம் கொண்டாராம். தன்னை பரிகாசம் செய்த பகவானின் தலை ஒரு சந்தர்ப்பத்தில் அறுந்துவிடக் கடவது என்று சாபமிட்டார். இந்த சாபத்தின்படியே திருமாலின் தலையும் அறுந்து போயிற்று. இதையெல்லாம் சாபம் என்பதா, லட்சுமியின் கோபம் என்பதா, உலகத்திற்கு லாபம் என்பதா? இந்த மூன்று கேள்விகளுக்கு முத்தான விடை பகவானின் லீலை என்பது. காரணம், ஒரு அவதாரத்தின் மகிமை இது. இந்த நேரத்தில் சரஸ்வதி நதிக்கரையில் குதிரை தலையுடன் கூடிய ஹயக்ரீவன் என்ற அசுரன் ஒருவன் தேவி பராசக்தியை நோக்கி தவம் புரிந்து வந்தான். தேவி அவனுக்கு காட்சி அளித்த போது குதிரை முகம் படைத்த ஒருவனால் மட்டுமே தனக்கு மரணம் சம்பவிக்க வேண்டும் என்ற வரத்தை கேட்டு பெற்றான். பிறகு அனைத்து தேவர்களையும் துன்புறுத்தத் தொடங்கினான். இது ஒரு பக்கம் இருக்க, இதற்கிடையில் பிரம்மாவும் இதர தேவர்கள் திருமாலின் உடலில் வேறு ஒரு பொருத்தமான தலையை கண்டுபிடித்து பொருத்துமாறு தேவ சிற்பியான துவஷ்டாவை வேண்டினர். துவஷ்டாவும் ஒரு அழகிய ஆண் குதிரையின் தலையை வெட்டி கொண்டு வந்து திருமாலின் கழுத்தில் பொருத்தினார். இதன் மூலம் குதிரை தலையுடன் கூடிய ஸ்ரீ அயக்ரீவர் அவதாரம் எடுத்தார். ஸ்ரீ அயக்ரீவர் இந்திரனையும் தேவர்களையும் துன்புறுத்தி வந்த அயக்ரீவ எனும் அசுரனை வதம் செய்தார். ஸ்ரீ அயக்ரீவ அவதாரம் திருமாலின் பதினெட்டாவது அவதாரமாக கருதப்படுகிறது. அதன் பின் வலது திருக்கரத்தில் சுதர்சன சக்கரத்தையும் இடது திருக்கரத்தில் பாஞ்சஜன்யம் என்ற சங்கையும் முன் வலது கரத்தில் ஏடுகளையும் ஏந்தி மக்களுக்கு ஞானத்தை போதிக்கும் ஞான ஸ்வரூபியாக ஸ்ரீ அயக்ரீவர் திகழ்கிறார். அஸ்வ வாகனத்திலே எழுந்தருளி பகவான் வருகின்ற பொழுது வடக்கு மாட வீதியில் ஆதிவராகர் சன்னதிக்கு எதிரில் ஒரு தனிச்சன்னதி அயக்ரீவருக்கு அமைந்திருக்கிறது. ஞானானந்தமயம் தேவம் நிர்மல ஸ்படிகாகிருதம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவர் உபாஸ்மஹே. ஆன்றோர்களும் சான்றோர்களும் கலைக்கே அதிபதியான கல்விக்கே அதிபதியான சரஸ்வதி தேவியின் குரு ஸ்ரீ அயக்ரீவ பெருமாள்தான் என்பதை சாகித்து போற்றுகின்றனர். அயக்ரீவரை படிக்கும் மாணவ மாணவியர் வணங்கினால் சிறந்த கல்வி தேர்வுகளில் தேறி வெற்றி பெறலாம். அயக்ரீவ ஹோமமும் அயக்ரீய ஜெயந்தியும் ஆங்காங்கே ஆண்டுதோறும் நடத்தப்படுகிறது. அஸ்வமேத யாகம் எவர் செய்ய வேண்டும் என்பதற்கு ஒரு உதாரணம். காஞ்சி தவமுனிவர் மகா பெரியவர் பரமாச்சாரிய சுவாமிகள் அவரது தெய்வத்தின் குரல் என்ற நூலில் அஸ்வமேத யாகம் அனைவரும் செய்யலாம் என்று அருளியிருக்கிறார். ராமன் அஸ்வமேத யாகம் செய்தான். மலையத்வஜ பாண்டியன் ஒரு மகளுக்காக, அதாவது தடாதகை எனும் மீனாட்சிக்காக அஸ்வமேத யாகம் செய்தான். அதன் பின் புத்திரகாமேஷ்டி யாகம் இயற்றினான். மகள் தோற்றமானாள். ஆனால் அஸ்வமேத யாகம் அனைவரும் செய்யலாம் என்பது எப்படி என்பதனை பரமாச்சாரியால் தெய்வத்தின் குரலாக கூறியது இன்றும் தேனாக செவிகளில் பாய்கிறது. காமாட்சியின் திரு உருவமல்லவா காஞ்சி தவமுனிவர். அவர் சொல்கிறார், ஸ்ரீ லலிதா திரிசதையில் ஹயமேத சமர்ச்சிதக என்ற ஒரு வாக்கியம் இருக்கிறது. அதன் பொருள் என்னவென்றால் இதுதான்: அஸ்வமேத யாகத்தை செய்யலாம், அம்பாளுக்காக அஸ்வமேத யாகம் செய்வது அனைத்திலும் சிறந்தது என்பதாக கூறப்படுகிறது. அஸ்வம் ஒரு மனக்குதிரை. இந்த மனம் இரண்டு பக்கங்களிலும் பார்க்கும் என்பதாலே அதன் கண்களை மறைத்து விடுகின்றன. அதே போன்று தவளையும் இரண்டு பக்கம் பார்க்கும் தன்மையை கொண்டது.
பக்தன் ஒருவன் இரு பக்கமும் இரண்டு நிலைகளும் பார்க்காமல் ஒரு நிலையோடு ஒருமையுடன் பகவானை தன்னுடன் ஒற்றிக்கொண்டால் போதும். இதோ இந்த அஸ்வவாகனத்திலே ஆரோகணித்து வரும் அந்த அமலனாதி பிரான் மலையப்ப சுவாமி அனைத்து அருளாசியையும் அளித்து நம் வாழ்வை கடைத்தேற்ற கருணை புரிகிறான்.